ஆரம்பிச்சாச்சா இது?
இப்போ ஹைட்னு இறங்கிட்டே இருக்கு. அப்போ தூக்கி ஸ்டாண்ட் ஏற்றி இருப்போம்.
அம்மா, உங்களுக்கு சூப்பரமா சூப்பரம்மா சூப்பரம்மா சூப்பர்மா.
கேக்க பிரிச்சு பார்த்தீங்களா?
கேக்க பாரு, நானும் அம்மாவும் சேம் சேம் ஒயிட்.
அப்போ அது வேற இதில் தூக்கி வைங்க. இப்போ வைக்கிறேன் அது.
ஆனா அதுவே நான் வளைஞ்சிட்டுல வருது.
அது எல்லாருமே ஒழுங்காக நின்றுச்சு.
வச்சுருங்க.
அது கழுவு.
என்ன அவங்களுக்கு மாட்டேன் கலந்து கிடக்கு.
இங்க இந்த சைடுல.
அம்மா முடிஞ்சு வந்து நினைக்கிறேன்.
அம்மா போன் உடையும். இதுல இதுல இதுல.
வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றி. இந்த லைவ் வந்து ஒரு கொஞ்ச நேரம்தான், ஒரு 1/4 மணி நேரம். Thank you. Cake cut பண்ணுறது எல்லாரும் போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே இது வரைக்கும் கேக் கட் பண்ணது கிடையாது. சரி, இப்போது கேக் கட் பண்ணலாம் அப்படின்ட்டு. புதுசு தான் இது, எனக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. இருந்தாலும் பார்க்கலாம். இவ்வளோ நாள் வில்லு மேடையிலேருந்து பாடி தான் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு வீட்டிலேருந்து ஒரு 1/4 மணி நேரம் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க.
பசிக்குது.
ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்கள்.
அக்கா அவ்வளோ பலூனா என்னம்மா அங்க பாருங்க.
அது ஒழுங்காயிட்டா?
அப்படி இருக்கு.
அம்மா, இது அங்க கணிக்கி.
அங்க எல்லாத்தையும் தள்ளி, அங்க எல்லாத்தையும் உதறி தள்ளி போறிய.
மாற்றி விடு. இருக்கட்டலா?
ம்.
ஏன் அந்த பலூன்லாம் அங்கே அத்து பிடிங்கிட்டு கிடக்கு?
அதான்.
நீங்கள் போங்க, ரெண்டு மூணு.
அதை எடுத்து வைங்க வைங்க.
எதா?
மசி மசி கேட்கணும்.
பாபா
தூக்குனீனா?
Thank you, thank you, thank you.
ah.
எல்லாத்துக்கும் ரொம்ப thank you. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நான் காலையிலேயே சொல்லிட்டேன், ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் ரிப்ளை வேறு கொடுத்துட்டேன். நன்றி நன்றி நன்றி. எதிர்பார்க்காத அளவில் வந்து நிறைய வந்து
மசி வா.
அழகா இருக்கு மசி. இங்க இருந்து பார்க்கறதுக்கே அழகா
பர்த்டே சொல்லியிருந்தீங்க.
நானே பார்த்தேன்.
6 மணிக்கு தான் சொல்லியிருந்தேன். 6 மணிக்கு கேட்க விட பிள்ளைங்க டியூஷன் போயிட்டு படிக்கணும்னு சொன்னாங்க.
கத்திரி
நாளைக்கு டெஸ்ட் இருக்குனால வர லேட் ஆகிட்டு. நீங்கள் எல்லாம் அங்கே போங்க.
இப்போ நான் வரேன், அப்போ நான்
கேண்டில்லாம் கொடுத்துருக்காங்க. டேய், சைடுல சைடுல. அது திங்கத்த நான் இந்த சைடு விட்டேன்.
வேண்டாம்.
ம்.
என்ன இவ்வளோ குட்டியா இருக்கு?
Thank you, thank you, thank you.
பார்த்து சின்ன கேக்கு.
மிஸ், இவ்வளோ குட்டி கேக் அனுப்புனீங்க.
இந்த கேக்கு வந்து நாங்களே வந்து ஆர்டர் கொடுத்து நாங்கள் வாங்கியிருக்கோம். சிம்பிளாக தான் இருக்கும். நான் இதெல்லாம் வேண்டான்னு தான் சொன்னேன். என் பிள்ளைங்க எங்கள் வீட்டுக்காரர் தான் எப்படியாவது வெட்டணும், எல்லாரும் கேட்குறாங்க, அதனால் வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்காங்க.
போடு போடு போடு.
அம்மா, நல்ல குட்டியா இருக்கு.
ரொம்ப குட்டியாக இருக்கா?
சூப்பராக இருக்கணா.
நம்ம 4 பேர் தானே இருக்கோம், தாராளமாக காணும்.
ரொம்பனா ரொம்ப. வெட்டும்போது பார்த்து வெட்டுங்க, சரிஞ்சு விழுந்துடாம.
ம்.
பொறுமை வந்துடாம, சரிஞ்சிடாம, சரிஞ்சிடாம.
தூ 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 தூ. இது எனக்கு பிள்ளை, எங்கள் பிள்ளைங்களோட செலெக்ஷன்.
ஆமாம், எங்கள் பிள்ளைங்க வந்து இதை செலக்ட் பண்ணி இதை தான் வந்து வாங்கணும் அப்படின்ட்டு இந்த கேக்கை வாங்கியிருக்காங்க.
முக்கியமாக நானா.
ம். ஹாப்பி பர்த்டே அம்மான்னு எழுதியிருக்காங்க.
மாதிரி வைக்கட்டா அம்மா?
ம்.
இது பாருங்க கேண்டு.
Bye bye bye.
பார்த்து வைச்சா.
எல்லாரும்
ஆட்டோல உருந்துரும், சீ உளுந்துரும்.
லைக் பண்ணுங்க. யாருமே லைக் பண்ணவே இல்லை.
வா.
வாரேன் இல்லைங்க.
அது இது ஸ்னாப் சாட் தான் வாங்கல.
லைக்கே எவ்வளோ சொன்னீங்க? லைக்கெல்லாம் பிச்சுக்கிட்டு விழுது.
கேட்கணும், பேச கேட்கும்.
எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
அழகா இருக்கு. அம்மா, கேக் அழகா இருக்கு. அம்மா, கீழே இருந்து வெட்டுங்க, வேண்டாம்.
க்யூட்டாக இருக்கு. சும்மா இரு.
ஒவ்வொரு லேயரும் ஒவ்வொரு ஆளுக்கு. ஃபஸ்ட்டு இருக்கிறது மரசிகளுக்கு,
எனக்கு கீழே
ரெண்டாவது இருக்கிறது இல்லை, கடைசி இருக்கிறது எனக்கு.
ரெண்டாவது இருக்கிறது அப்பாக்கு. எனக்கு வேண்டாம்.
வா வா வா.
நம்ம எனக்கு தான் கீழே, எனக்கு லாஸ்ட் கீழே வேணும்.
ஏன் நில்லுங்க. ஏன்
மெது அம்மா, பொறுமையா வெட்டுங்க சார்.
அப்பா கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க, அதனால இங்கே மேலே.
நான் இதை பார்த்துட்டு வரேன், இதில் எப்படி தெரியுதுன்னு சொல்லி பார்த்துட்டு வரேன்.
அக்கா கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க, எனக்கு கீழே.
என்னை விட நீங்கள் தான் ரொம்ப அவசரமாக நிற்கிறீங்க, ஏன்னு தெரிய மாட்டேங்குது. வருகிறேன் வருகிறேன்.
என் ஃப்ரெண்ட்ஸ் பாதி பேர் பார்த்துட்டு.
ம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Thank you.
இப்படி வாங்க.
சும்மா இரு.
ஹாப்பி.
நான் போய் கேட்குறேன். தெரியுதா?
ம்.
அதான் ஆட்டாதீங்க.
இதை பார்ப்போம்.
இருக்கடி தான் அழகா இருக்கு.
பார்ப்போம். அங்க நின்னே காமிச்சாலே தெரியும். அது தெரியல ஒன்றும். இந்த பக்கம் வா.
அம்மா, இதை எடுத்துக்கோமா.
நாங்கள் வந்து 4 பேர் தான் இருக்கோம். ஒன்று ஒன்று அவங்க ஒன்று, 4 பேர் தான் இருக்கோம். அப்புறமா எல்லாமே வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் சொந்தங்க நீங்கள் தான் இருக்கீங்க. இங்கே நாங்கள் 3 பேர் தான் இருக்கோம். எங்களை விட அங்கே தான் நிறைய பேர் இருக்கீங்க.
மேல பத்தி ஆத்தக்கூடாதுமா.
மேல பத்தி ஆட்டம்.
நான் பேர் வந்தல ரொம்ப ஏதோ ரெண்டு பேரும் அங்கேருந்து கொடைச்சிட்டு கிடக்கு.
சூப்பரா இருக்கு.
உங்கள் குழுவினர் ஏன் வரலன்னு கேட்குறாங்க.
குழுவினர்களா யாரையுமே கூப்பிடலை. ப்ரோக்ராம் இருந்திருந்தா அப்படியே வெட்டிருக்கலாம். ஒவ்வொரு ஆளுக்கும் வேலை இருக்கும். அதனால வந்து
வை வை வை. இல்லை வை, இல்லை வை, இல்லை. பிறந்த நாள் பேபி அன்னைக்கு நாள் கோமாளி.
கலர் வேற மாதிரி.
சிரிப்பாக எல்லாரும் எனக்கு பார்த்து
பாத்துமா தட்டி விட்டுறாதீங்கம்மா. கேட்க பாப்போம்.
வெட்டலாம். எல்லாரும் பாட்டு பாடுங்க.
ஹாப்பி பர்த்டே டு
அப்படி அப்படி இல்லை. இனிய பிறந்த நாள் தமிழ்ல தான் பாடணும்.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும்.
இந்த காலம் நீடு வாழ வேண்டும்.
வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும்.
எங்க வெட்டணும்னாலும் இப்படிதான்.
அன்பு வேண்டும், பணிவு வேண்டும். அன்பு வேண்டும், பணிவு வேண்டும். அன்பு வேண்டும், பணிவு வேண்டும். அன்பு வேண்டும், பணிவு வேண்டும்.
உங்க அப்பா வந்து ராதா
எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டு ஆக வேண்டும்.
இப்ப வேணும். இப்ப யாருக்கு
வா வாங்க.
அப்பா
வேணும்?
வா.
முதல்ல, அப்பா அப்பா முதல்ல அப்பா தான்.
எனக்கு எனக்கு
ம். ம்.
முகத்துலலாம் தடவிறாங்க, தயவு செய்து நல்லா இருப்பிய.
ம்.
எனக்கு
கீழே பகுதி எல்லாமே
நான் வைக்கண்டி வாய்க்குள்ள.
அழகா இருக்குல்ல பார்க்க.
சரி,
கேக்கு நல்லா
அழகா.
பாருங்க எங்களுக்கு கேக் கட்டிங் is complete.
அழகா இருக்கு.
கேக்கு எங்கள் ஊரில் நம்ம எங்கள் தங்கச்சி கூட சொல்லி செஞ்சது தான் சூப்பராக இருக்கும்.
உள்ள குச்சி
டிசைனாக இருக்கும். இது
உண்மையாகவே கேக் ரொம்ப நல்லா இருக்கு. எதிர்பார்க்கல, அவ்வளோ சூப்பராக இருக்குது. டிசைனும் ரொம்ப அழகாக இருக்குது. கேக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. உங்களுக்கும் வேணும்னா நீங்களும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், செஞ்சு கொடுப்பாங்க. கேக்கை சாப்பிட்றத பாருங்கள்.
எவ்வளோ சாப்பிடுவா?
நிறைய சொல்றேன் நான்.
தானியா எவ்வளோ? அப்பா என்னப்பா ஆளுக்கு ஆளுக்கு வெட்டி வெட்டி.
வர மாட்டேங்க.
நான் நீ என்ன வெட்டி என்ன எடுக்கிறது? அக்கா அக்கா வெட்டுவோம்.
நீங்கள் பண்ணுறது
நாங்கள் கேக் வெட்டினதே முக்கியமாக ரெண்டு பிள்ளைங்களுக்குன்றது அவங்க சந்தோஷத்துக்காண்டி தான் வெட்டணும்.
அழகா இருக்கு. ம் அம்மா க்ரீமு கூட அழகா இருக்குமா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நல்லா இருக்குன்னா சொல்லுங்கள், அடுத்தால 1 கிலோ வந்து ஆர்டர் பண்ணிடுவோம்.
இப்போ என்ன ஒரு கிலோ வாங்க.
இன்னும் 1 கிலோ வாங்கணுமா?
இது முட்டை முட்டை சேராத கேக்கு அப்பா சொல்லி தான் வாங்கினேன். முட்டை தேவைப்படாது.
சூப்பராக இருக்கு.
Thank you எல்லாத்துக்கும். Annalakshmi sister thank you.
ம் தேவைப்படாம டைப் பண்ணுறேன்.
என்ன அன்னலட்சுமி சிஸ்டர், கேக் டிசைன் நல்லா இருக்கா? இது எங்கள் ஊர் விளாத்தி விலையிலேயே தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கள்ட்ட கொடுத்து செஞ்சது. உங்களுக்கு வேணா சொல்லுங்க, சரியா? உங்களுக்கு ஆர்டர் போட்டு வாங்கிடுவோம். சரி, நிறைய சாப்பிட்டுட்டு இருக்காவ, நம்ம பேசலாம்.
அங்கே கொடுக்கணுமா?
ம்
கொடுக்கணுமா? ம்
என்ன
ஜெயாக்கா, இல்லையா?
அதே அதே
நானும் தின்னம்ல. ம் ம்
ஒரு வாய் ஒரு வாய் ஒரு வாய் ஒரு வாய் ஒரு வாய்.
ம் அக்கா கொடுக்குமா?
ஆ கொடுக்கணும் கொஞ்சம் உண்டு.
கையில். ம் குட்.
எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. ஓ, எல்லாரும் நிறைய சாப்பிட்டாச்சு, ஏகப்பட்டதுன்னு சாப்பிட்டாச்சு. இதில் உள்ள வீடியோ எல்லாமே வந்து நம்ம விளாக் சேனலில் வரும். சரண்யா வில்லிசை சேனலில் வராது, விளாக் சேனலில் வரும்.
லைவ் போதும்.
இன்னைக்கு இல்லைனாக்கு நாளைக்காவது வரும். Thank you thank you. Late. ஆமாம், பிள்ளைங்க டியூஷன் போயிருந்தாங்க. டியூஷன் போயிட்டு இப்போ தான் வந்தாங்க. அதனால் இவ்வளோ லேட் ஆயிட்டு. கேக்கு வெட்டினதே வந்து பிள்ளைங்க தான் வந்து வெட்டணும் வெட்டணுன்ட்டு இருந்தாங்க.
அம்மா, கிரீம் கையில ஒட்டவே இல்லை.
ஆ, அவங்க தான் ஒட்டணுன்ட்டு இருந்தாங்க.
அம்மா அம்மா அம்மா, நாளைக்கு எல்லாரும் கேட்பாங்கம்மா.
என்ன இது, சாக்லேட்டா கிஃப்டா?
ஆ, நான் தானே.
பேப்பர் நம்மளுமே செஞ்சோமே.
அன்பு நன்றி சொல்லுங்க.
நன்றி அன்பழகன் அண்ணா. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? சுசிலாக்கா உங்களுக்கு கேக் வேணுமா? வந்திருக்கலாம்ல. ஒன்றும் இல்லை, இனி வரும்போது வாங்கிட்டு வரேனா சுசிலா அக்காளுக்காக.
அம்மா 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 அம்மா, என்னோடது என்னோடது.
இதை நான் எப்படிடி பிரிக்கிறது?
கை வச்சு
எவ்வளோ இப்போ இவ்வளோ ஒட்டு போட்டு வச்சா நான் எப்படி பிரிக்கிறது? நீ பிரிச்சுதா?
கை
நீ கிஃப்ட் வச்சிருக்கியா?
ஆமாம், இதை டொப்புன்னு இப்படி விரிக்கணும், அது வெடிக்கும்.
டப்புனு எரியும், டப்புனு பிடிக்குமா?
இப்படி இறுக்கி திறக்கணும். வெடிக்குமான்னு தெரியாது. வெடிக்கலன்னா காமெடி பண்ணிக்காதீங்க. இப்படி வச்சு டொப்புன்னு திறக்கணும், நல்லா ஸ்பீடாக திறக்கணும்.
அப்ப இதுக்கு நீனே இது பண்ணிடலாம்.
சரி, நானே பண்ணேன், நானே பண்ணட்டா?
நன்றி. ஆ,
வெடிக்கல.
இருக்கட்டு.
என்னது வெடிக்கலையா? இப்போ வெடிக்கும் பாருங்க.
பன்றிமலை சீர்மலையிலிருந்து உங்களை வாழ்த்துகிறோம். நன்றி, ரொம்ப நன்றி.
சே, ஆசையை எதிர்பார்த்தேன் வெடிக்கும்.
அது வெடிக்காது. வணக்கம் வணக்கம்.
சரி, நாங்கள் இதை ஓப்பன் பண்ணுங்க.
என்னாலே பிரிக்க முடியலம்மா.
கிஃப்ட்லாம் வந்து நிறையா பிள்ளைங்க
ஒழுங்கா ஓப்பன் பண்ணுங்கம்மா.
ஒழுங்கா தாண்டி ஓப்பன் பண்ணு.
நான் தரேன் ஒன்று. ஓகே, ஃபஸ்ட் இது வாசிங்க.
ஃபஸ்ட் இது
இதால்
கொஞ்சம் கசங்கிட்டு பிரிக்க.
வாசிங்க, வாசிங்க கத்தி. என்னோட நல்ல குப்படி தான் வரும்.
ஒன்று எதையோ பார்த்து எழுதிட்டு வந்திருக்கு.
இல்ல அம்மா, நானே எழுதுனேம்மா. இது நானே எழுதுனேன் ஸ்கூல்ல வச்சு.
அப்படியா?
ஆமா.
நீங்களே வாசிச்சுங்க.
ஆ, November 11. Ah, dear mom, happy birthday my mom.
சாப்பிடல, இனிதான்.
I love my mama and always. Your birthday celebrated date 11/11/2025. This gift was third gift. <laughs> என்ன எழுதி வச்சிருக்கா? Thank you. But எனக்கு
இந்தாங்க.
இல்லை, மறந்துடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் நான் அப்படி பதிச்சு வச்சிருக்கேன். உங்கள் பேர் தனலட்சுமி எனக்கு தெரியாது, தனம்னு தெரியும். ஆனால் தனம்னு சொல்லி ஏற்கனவே எனக்கு இதில் வந்து 4 நம்பர் நான் சேவ் பண்ணி வச்சிருக்கிறதுனால அப்படி நல்லான் குளம் அப்படின்னு சொல்லி பதிச்சு வச்சிருக்கேன். வேற ஒன்றும் இல்லை.
அம்மா
சரி, மாற்றிடுவோம்.
ஆமா, இதை இப்படி ஓப்பன் பண்ணுங்க, இதை ஓப்பன் பண்ணுங்க.
என்னடே
இதெல்லாம் கிஃப்ட்டு மாமாமா, கிஃப்ட்டு கிஃப்ட்டு.
இவ்வளோ ஸ்டாப்லர் பண்ணி அடிச்சு வச்சா
ஏம்மா என்ன உங்களுக்கு துற கூட தெரில. என்னங்க வேற என்ன சொல்ல வச்சுருக்கணும்? ஆண்டா இருக்கு.
பேப்பர்
இதுக்குள்ள என்ன இருக்கா? பிரிங்க, இதை பார்த்துக்கலீங்க. உள்ள பேப்பர் கிடக்கு, பார்த்துக்கலீங்க.
இதையும் கிழிக்கணுமா?
உள்ள பேப்பர் கிடக்கு.
பேப்பர்
என்ன இருக்கு?
இந்த ஒன்று தான் எழுதுனா நிறைய இருந்த மாதிரி இருந்து.
இதான் பிள்ளைங்களோட கிஃப்ட்டு.
அம்மா என்னங்க?
என்னங்க
சரி, நீ தரணுமா? கொடு.
அம்மா என்னங்க?
நான் இப்போ வாசிங்க பாருங்க.
நீ ஒன்றா வாசிக்கணும்.
அவ வாசிப்பா, அவ தமிழ்ல புலி.
வா பாருங்க.
இப்ப படி.
கோடி உறவு அருகில் இருந்தாலும் உன்னை மிஞ்சிய உறவேதும் உலகில் இல்லை. கடல் இல்லாமல் கரை இல்லை, பூ இல்லாமல் விதை இல்லை, உயிரில்லாமல் உடல் இல்லை, நீ இல்லாமல் நான் இல்லை அம்மா.
யூடியூப்பை பார்த்து
எதையோ பார்த்து எப்படியோ எழுதிட்டு வந்திருக்காளா. எங்களுக்கு வந்து கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில்.
அடுத்த, you are my everything, you are my love life, you are my soul, my happiness, you are my strength, you are my world, my galaxy. I love you mom.
ஆமாம், இதை கண்டிப்பாக நீங்கள் தான் வாசித்தாகணும். இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் தான் வாசிக்கணும். அதுக்கு சத்தமாக
சரி சரி, குடு குடு, நான் வாசிக்கேன்.
சொல்லுங்க.
பர்த்டே டோக்கனா?
ஆமாம்.
Birthday token. இதை பயன்படுத்தி நீங்கள் எனக்கு உங்களுடைய 3 வேலைகளை எனக்கு தரலாம். நான் செய்வேன் உறுதியாக.
சைனை பாருங்க, சைனு பாருங்க,
அடுத்து இது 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 நானே வாசிக்கேன்.
சைனு.
Happy birthday to you mummy. I was massage for you 10 minutes. We give the ticket, I give massage. நீங்கள் இந்த டிக்கெட் தந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்ச நேரம் அப்படி மசாஜ் பண்ணிவிடும்.
என்னென்னலாமோ கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்காங்க. ம்.
அம்மா கிஃப்ட் வாங்கலான்னு பார்த்தேன்.
அதில் என்ன என்ன இது இது எடுத்துட்டு வா. அந்த ஒரு சிஸ்டர் வந்து நமக்கு வந்து ஒரு எடுத்துட்டு வா, அதை வாசிக்காங்க.
தா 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 தா.
அது இது அது அது எடுத்துட்டு வா. ம். இது வந்து நமக்கு வந்து கிஃப்ட்டு நான் ரோஸு சிஸ்டர் அனுப்புனாங்கன்னு சொன்னா அவங்களுடைய கிஃப்ட்டு தான் இது.
நான் வாசிக்கேன். ஆமாம், சரி, வேணாம் வேணாம், நீங்கள் வாசிங்க.
ஏன் நீ வாசிக்க போறியா? வா, வாசி வாசி வாசி. ஒன்றும் இல்லை, தமிழை பார்த்துட்டு வாசி.
தல் சரி.
ம், வாசி வா, வாசிக்காம இதை வாசிக்க கூடாதுன்னா இதை வாசி.
விளாத்தி விலை, விளாத்தி விலையின் விலாசமே வில்லிசையின் குமரி தங்க மகளுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
அங்கே பார்க்காத.
கடவுளின் அருளாய் பிறந்த நீங்கள் கடவுளை விட பெரிய அன்புடையவள். உன் பிறந்த நாள் இன்று உங்களை மனமாற வாழ்த்த என் இதயம் சிறிதென்றாலும் என் அன்பு மிக பெரியது. என் இதய துடிப்பு நிற்கும் வரை அது உங்களை வாழ்த்து கொண்டிருக்கும்.
போதும் போதும்.
அவ்வளோதான் எழுதியிருக்கு.
ரோஸ் சிஸ்டர் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து அவங்க ஃபோட்டோ வச்சுருக்காங்க. ஃபோட்டோ காமிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் நான் காமிக்கல. அவங்க ஃபோட்டோவை நான் மறைச்சிட்டு மற்றபடி காமிக்கிறேன். தெரியுதா? அவங்க பார்த்தாங்கன்னா அப்புறமா கோவப்படுவாங்க. அதனால வேண்டாம். எனக்கு வந்து 2 பிள்ளைங்க. அதனால தான் இவ்வளோ லேட். டியூஷன் போயிட்டாங்க. போயிட்டு வரதுனால லேட் ஆகிட்டு. நான் 6 மணிக்குன்னு சொல்லியிருந்தேன். அதனால தான் இவ்வளவு லேட் ஆகிட்டு. சரி, பார்க்கலாம். இனி வந்து நம்ம வில்லுப்பாட்டு பாடும்போது சந்திக்கலாம். இதே போல் எல்லாரும் வந்துருங்க. நியூ சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்திருக்கேன்னு சொல்கிறீங்க. சரி, வணக்கம். எங்களுடைய வில்லிசை நிகழ்ச்சி பாருங்கள், நிச்சயமாக பிடிக்கும்.
தொடர்ந்து ஆதரவு தரங்க.
தொடர்ந்து ஆதரவு தாருங்க. எல்லாரும் லைக் பண்ணி பாருங்கள். எல்லாரும் வந்து சேனல் பார்க்குறீங்களே தவிர வந்து லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் எங்களுக்கு பண்ணக்கூடிய சப்போர்ட்டாக இருக்கணும், அது லைக் மட்டும்தான். அதனால்
லைக் பண்ணிட்டீங்கன்னா அந்த வீடியோ ரெண்டு டச் பண்ணாலே போதும், லைக் வந்துடும்.
லைக் பண்ண தெரியலனா செல்லை 2 நேரம் டச் பண்ணாலே போதும்,
லைக் வந்துடும்.
லைக் விழுந்துரும். ஆமாம் ஆமாம், இப்படி அந்த ஸ்க்ரீனில் வந்து 2 நேரம் டச் பண்ணாலே போதும், லைக் வந்து தானாக விழுந்துரும்.
டபுள் டேப் பண்ண சொல்லு.
நிறைய பேர் அதான் சொல்கிறாங்க, லைக் போட எங்களுக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால வந்து லைக் போட சொல்லி தந்தாச்சு. கேட்க கொண்டு போய் போதும், பின்னது போதும். திண்டுக்கல் மாவட்டம் ஓட்டன்சத்திரம் அருகில் உலகிலேயே பெரிய சிவாலயம். அனைவரும் வருக. நிச்சயமாக வாரோம். ஃப்ரீயாக இருக்க டைமில் வாரோம். நீங்கள் எங்கேருந்து ரிப்ளை போட்டு இருக்கிறியா? வா. ஆ சரி சரி, பதிச்சு வச்சுக்கிறேன். நான் தான் சொன்னேன் இல்லையா, தனம்னு சொல்லி கொஞ்சம் நிறையா நம்பர் இருக்குது. அதனால தான் அப்போ ஊர் நமக்கு ஊர் போட்டால் ஞாபகம் வரும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படியே ஊர்னு பதிச்சு வச்சுருந்தேன். சரி, உங்க
ஃபேனை போட்டு
நான் அது சும்மா சும்மா.
இனிமேல் கொடுத்தா கூடாது,
தனலட்சுமின்னு பதிச்சு வச்சுக்கிறேன்.
யா யா
இனிமேல் கொடுத்தக்கூடாதுன்னு
ஆ
ஆ சரி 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 சரி.
கேள்வி கேட்க.
இருக்கட்டா, சின்ன பிள்ளைவா விளையாடுவா, கொளுத்திட்டு போட்டு இருந்தாங்க. கொளுத்தி துணியில எங்களையும் கொளுத்தி விட்டுறாத.
வாங்க, நான் என் துணியை போட்டு போகிறேன்.
சித்ரா அக்கா ஹாய்.
நாங்கள் வந்து கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பக்கத்தில் ஊர் பேர் வந்து விளாத்தி விளை. அதுதான் எங்களோட ஊர்,
ஆமாம், ஈத்தாமொழி பக்கத்தில் இருக்கு.
விளாத்தி விளை.
நிறைய பேருக்கு விளாத்தி விலை தான் எங்கே இருக்குன்னே தெரியாது. அது எங்கே இருக்குன்னு கேட்பாங்க. இப்போ நிறைய ஒரு சில பேருக்கு தெரியும்.
எல்லாம் வந்து விளாத்தி விலை வந்து நிறைய பேர் தெரிய, விளாத்திக்குளம் விளாத்திக்குளம்னு சொல்லுவாங்க. தூத்துக்குடி மாவட்டமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்போ தான் ஓரளவுக்கு விளாத்தி விலைன்னா ஈத்தாமொழி பக்கம் இருக்குது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. சித்ரா எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா? இன்னும் சாப்பிடலை, இனிதான் சாப்பிடணும். இப்போ தான் கேக்கு கட் பண்ணி.
இது எந்த சித்திரான்னு தெரியும். ஆ ஆ
சதீஸ்வரன் ஒய்ஃபா இல்லையா?
ஏன்னு தெரியல.
சரி, எந்த சித்ராவாக இருந்தாலும் பரவாயில்ல, சித்ரான்னு பேர் கிடக்கு. பேர் கூட தானே வச்சிருக்கு, பேர் கூட தானே வச்சிருக்கு.
நல்லா இருக்கீங்களா?
ஆ, எனக்கு வள்ளியூர்.
சரி. ஆ
ரொம்ப நன்றி.
ஏன் அங்கே தின்னுட்டு இருக்கா?
விஜயலட்சுமி ஹாய் அக்கா. ஹாய் அக்கா, கொல்லிமலை வாங்க அக்கா.
ஆ
அது எங்க
கொல்லிமலையிலே தான் இருக்கு.
வாரோம், எல்லா இடமும் வர வேண்டியது இருக்கு.
வில்லுப்பாட்டு இன்னைக்கு இல்லை. என்ன நமக்கு நிகழ்ச்சி இன்னும் கார்த்திகை மாதம் மூணாவது வாரத்துலேருந்து தான் நம்ம நிகழ்ச்சி இருக்குது. மூணாவது திங்கள் செவ்வாயிலேருந்து நம்ம நிகழ்ச்சி தொடர்ந்து இருக்குது.
டிஃபன் தானே செஞ்சு சாப்பிடுங்க சிஸ்டர், செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு நாள் சந்திக்கும் போது எங்களுக்கு டிஃபன் பண்ணித்தாங்க, சரியா? சந்திக்க வேண்டாம். நெக்ஸ்ட்டு சிவப்பிரியா அக்கா பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ம்
நன்றி.
இதான் பார்க்குற நன்றி
அப்படி கிடையாது, எல்லாத்துலேயுமே வந்து பேசிட்டு தான் இருக்கேன். வந்து அது சுசீலா அக்காளுக்கு ஹாய் சொல்லணுமா? ஹாய், பெரிய ஹாய். நர்சி, அது சுசீலா அக்காள் பாய் சொல்லு.
அதான்
Bye.
பாய் இல்லை, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
Hi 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 hi.
போதுமா சுசீலாக்கா? 16 பெற்று பெருவாழ்வு வாழ சிவனை வேண்டுகிறேன். நன்றி. தூத்துக்குடி பக்கம்லாம் இல்லை, தூத்துக்குடியில் இது கன்னியாகுமரி, கன்னியாகுமரி நாகர்கோவில். நிச்சயமா வாரோம். நீங்கள் வந்து எந்த ஊர் சொல்லுங்க, என்ன டேட்டு, என்ன டேட்டுன்னு சொல்லுங்க, நிச்சயமா வாரோம்.
எந்த ஊர்? எந்த ஊர்? என்ன டேட்டு?
சரி, எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப நன்றி. இனிமேல் ஏதாவது சொல்லணும்னு நினச்சா நம்ம யூடியூப் சேனலுக்குள்ளே போய், சரண்யா வில்லிசை யூடியூப் சேனலுக்குள்ளே போய் ஏதாவது சொல்லணும்னு நினச்சா அதில் போய் கமெண்ட் பண்ணுங்கள், நிச்சயமாக ரிப்ளை பண்ணுறோம்.
சுசீந்திரன் தெரியும். சுசீந்திரம் வந்து எங்கள் பக்கம்தான். தொடர்ந்து நம்ம வில்லிசை சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வில்லிசை சேனல் மட்டும் இல்லை, சரண்யா சுதன் விளாக் சேனல் இருக்குது. இந்த மாதிரிப்பட்ட வீடியோ, கேக் வெட்டுற வீடியோலாம் வந்து விளாக் சேனலில் தான் வரும். அதையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஒரு ஹாய், எனக்கு ஒரு பாய் சொல்லுங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
காளி சிஸ்டர் ஹாய். உங்களை கொஞ்ச நாளாக காணவே இல்லை காளி சிஸ்டரை.
அடுத்து லக்ஷ்மி லக்ஷ்மி எனக்கு பாய்.
சரி, அன்னலட்சுமி சிஸ்டர் உங்களுக்கு பாய். நீங்கள் போயிட்டு வாங்க, டிஃபன் செஞ்சு சாப்பிட்ருவாங்க.
முட்டாய் வேணுமா?
கொடுங்க.
மிட்டாய் நீ வச்சுக்க. சரி, பாய். தொடர்ந்து நம்மளுடைய வில்லிசை சேனல் லைக் பண்ணிடுங்க.
வாழ்த்து வாழ்த்துக்குரிய அனைவருக்கும் நன்றி.
வாழ்த்துக்கள் சொல்லிய அனைவருக்கும் நன்றி,
மாமா இங்கே போடுங்க அம்மா
நன்றி, நன்றி. பாய்
நானும் சொல்லுங்க.
பாய் சொல்றியா?
அப்பா கிட்டீங்களா?